எந்த காலத்திலும் காதல் சின்னம் எதுவென்றால் அது தாஜ்மஹால் தான். இந்த வீடியோவில் அந்த தாஜ்மஹாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரே ஒரு கேள்வி, தெரிஞ்சவங்க காமெண்ட்ல எழுதுங்கள், தெரியாதவங்க வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தாஜ்மஹாலை கட்டிய மன்னன் ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டிய மன்னன் ஷாஜகான் எத்தனையாம் ஆண்டு இறந்தார்? இதுதான் கேள்வி. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் RJ DIAZ. Taj Mahal என்பது ஷாஜகான் தனது மனைவி மும்தாஜின் நினைவாக இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆக்ரா எனும் இடத்தில் யமுனா நதிக்கரையில் கட்டிய ஒரு அழகிய பளிங்கு கட்டடம் ஆகும். இது காதலின் சின்னமாக உலகளவில் கருதப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தோராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரை கட்டுமான பணி நடைபெற்றது. இதன் முதன்மை கட்டிடம் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் முடிவடைந்தது. இது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். ஷாஜகான் மும்தாஜும் ஆயிரத்தி அறுநூற்று ஏழாம் ஆண்டு சந்தித்திருந்தாலும் அவர்களுக்கு ஐந்து வருடங்களின் பின்புதான், அதாவது ஆயிரத்தி அறுநூற்று பன்னிரெண்டாம் ஆண்டில் தான் திருமணம் நடைபெற்றது. இது மும்தாஜுக்கு முதல் திருமணமாக இருந்தாலும் ஷாஜகானுக்கு ஆறாவது திருமணமாகும். ஏற்கனவே அவருக்கு ஐந்து மனைவிகள் இருந்தார்கள். இதற்கு பல அரசியல் காரணங்கள் இருந்ததாக பலர் கூறுகிறார்கள். சந்தோஷமாக தங்களின் வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருந்த அவர்களின் வாழ்க்கையில் மிகவும் கவலையான விடயம் ஒன்று நடந்தது. மும்தாஜ் பதினான்காவது குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது இரத்தப்போக்கு அதிகமாக இருந்ததால் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் மனமுடைந்த ஷாஜகான் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொண்டார். அப்பொழுதுதான் மும்தாஜ் கூறியது ஞாபகத்துக்கு வந்தது. என்னுடைய கல்லறை உலக மக்கள் எல்லோருமே வியந்து பார்க்கும் அளவுக்கு இருக்க வேண்டும் என மும்தாஜ் இறக்கும் முன் அவனிடம் கேட்டுக்கொண்ட அன்பான வேண்டுகோளும் ஆசையும் கூட. அதேபோல் தன்னுடைய மனைவி மீது அவர் வைத்த அளவு கடந்த அன்பாலும் அவருடைய காதலை உலகிற்கு வெளிப்படுத்தவும் மும்தாஜுக்காக ஒரு அழகிய பிரம்மாண்டமான நினைவு சின்னம் ஒன்றை எழுப்ப ஆசைப்பட்டார். மும்தாஜ் இறந்த ஆண்டிலேயே தாஜ்மஹால் கட்ட ஆரம்பித்தார். இதை கட்டி முடிப்பதற்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆனது மற்றும் இருபத்தி ரெண்டாயிரம் தொழிலாளர்களையும் ஆயிரம் யானைகளையும் கட்டுமான பணிக்கு பயன்படுத்தினார்கள். இதை பற்றி எவ்வளவு ஆராய்ச்சி செய்து பார்த்தாலும் எனக்கு இதிலிருந்து ஒரு விடை மட்டும் விளங்கவில்லை. தாஜ்மஹால் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. செலவழித்த மொத்த காலம் இருபத்தி மூன்று வருடங்கள் தானே. ஆனால் ஏன் வரலாற்றில் இருபத்தி இரண்டு வருடங்கள் என கணிக்கப்படுகிறது? தெரிந்தவர்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அறிந்து கொள்ள மிகவும் ஆவலோடு உள்ளேன். பல இடங்களிலிருந்து இதை கட்டுவதற்கு பளிங்கு கற்கள் கொண்டு வரப்பட்டது. பளிங்கு கற்களை வைத்து தாஜ்மஹால் கட்டப்பட்டாலும் அலங்கார வடிவமைப்புக்கு விலைமதிப்பற்ற கற்களை பயன்படுத்தப்பட்டுள்ளது. சூரிய மற்றும் நிலவின் வெளிச்சத்துக்கேற்ப ஒரு நாளிலேயே பல நிறங்களில் காட்சியளிக்கும் இந்த அழகிய காதல் சின்னம். எவ்வளவு பணத்தையும் நேரத்தையும் செலவழித்து இதை கட்டி இருந்தாலும் அதில் ஒரு மின்குமிழ் கூட பொருத்தப்படவில்லை. இதற்கு பல வதந்திகள் வந்தாலும் உண்மையான காரணம், இரவில் வெளிச்சம் இருந்தால் பறவைகள் மற்றும் பூச்சிகள் வந்து தங்கும், அதிலிருந்து வரும் கழிவுகள் தாஜ்மஹாலை சேதப்படுத்தி விடும் என்பதே ஆகும்.
தாஜ்மஹாலை சுற்றி நான்கு தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அது தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது நேராகவும் அருகில் வந்து பார்க்கும் பொழுது சற்று வெளிப்பக்கம் சரிந்து இருப்பது அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். காரணம், இயற்கை அனர்த்தங்கள் வந்தால் இவை தாஜ்மஹால் மீது விழாமல் இருப்பதற்காகவே என அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். இதனுடைய மதிப்பு இன்றைய நாணய பெறுமதியில் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஆகும். இதை கட்டி முடிந்த பிறகும் ஷாஜகான் திருப்தி அடைந்தாரா என்று பார்த்தால் இல்லை. தன்னுடைய மனைவியை எப்பொழுதுமே பார்த்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காகவே இதற்கு எதிராக இன்னும் ஒரு கருப்பு தாஜ்மஹாலை கட்ட திட்டமிட்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட அவருடைய மகன் நாட்டில் இருக்கும் அனைத்து வளங்களையும் பணத்தையும் வீணடிப்பதை பொறுக்க முடியாமல் அவரை சிறையில் அடைத்தான். ஷாஜகானின் இறுதி காலம் அந்த சிறையிலேயே சிறிய துவாரத்தினூடாக தாஜ்மஹாலை பார்த்தபடியே மும்தாஜின் நினைவிலேயே முடிவடைந்தது. ஷாஜகான் இறந்த பிறகு, அதாவது ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறாம் ஆண்டு அவரின் மகன் ஷாஜகானின் உடலை மும்தாஜுக்கு அருகிலேயே அடக்கம் செய்தான். இதுதான் திட்டமிடாமல் கட்டப்பட்ட ஒரு விடயமாக தாஜ்மஹாலின் வரலாற்றில் எழுதப்பட்டுள்ளது. உள்நாடு வெளிநாடு என பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் இதை பார்வையிட்டாலும் இதில் இருக்கும் இருபத்தி இரண்டு அறைகள் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பதுதான் மேலும் மேலும் பல கேள்விகளை எழுப்புகிறது. இவ்வாறான நல்ல தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல தகவலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.